Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season eight பொறுத்தளவுல விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க போறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். விஜய் டிவியுமே அபிஷியலா ஒரு டீசர் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்களா யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அந்த கேள்விக்கான பதில தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இந்த சீசன்ல இருபது போட்டியாளர்கள் உள்ள போறாங்கப்பா, இவங்க தான் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து கிடைச்சிருக்கு. அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள போனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுசாவே பார்த்திடலாம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேட்மேன் தாங்க, ரவீந்திரன். இவரை பொறுத்தளவுல இவருக்கு அறிமுகம் தேவை கிடையாது. Bigg Boss பாக்குற எல்லாருமே கண்டிப்பா இவரை பத்தி தெரிஞ்சிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இவருமே Bigg Boss எல்லாம் ரிவ்யூ பண்ணுவாரு, நார்மலாலாம் பண்ண மாட்டாரு. ஒவ்வொரு போட்டியாளரோட முகத்திரிய தரமா வச்சு கிழிப்பாரு. ஆனா கடந்த ரெண்டு சீசனா எபிசோட் பார்த்து தான் ரிவ்யூ பண்றாரா, எதையும் பார்க்காம ரிவ்யூ பண்றாரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இவரோட ரிவ்யூ இருந்துச்சு. இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள இவர் போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. Bigg Boss வீட்டுக்குள்ள போய் யாரோட முகத்திரையை கிழிக்க போறாரு, இல்லனா இவரோட முகத்திரை கிழிய போகுதா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பாக்கணும். இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பார்த்திபன் சார் தாங்க. பார்த்திபன் சாரை பொறுத்தளவுல டைரக்டர், சிறந்த நடிகர், விஜய் சேதுபதி சாரோட சீனியர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இவரும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உண்மையாவே இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள போனாரு அப்படின்னா உள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு பிரச்சனை வருதோ இல்லையோ, கண்டிப்பா விஜய் சேதுபதி சாருக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அவருக்கு எதிரா பேசினாலும் சரிதான், இல்லைன்னா ஆதரவா பேசினாலும் சரிதான், விஜய் சேதுபதி சார் வந்து சர்ச்சையில சிக்குவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல மூணாவது இருக்கிற நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மாதம்பட்டி தான். இவரை பொறுத்தளவுல இப்போ குக் வித் கோமாளியில நடுவரா இருக்கிறாரு. இவரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் அடிபடுது. உண்மையாவே இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். இந்த லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிற நபர் அருண். இவரை பொறுத்தளவுல இவரோட பேர் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே அடிபடுது. அதுலயும் குறிப்பா போன சீசன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவோட கேர் ஆஃப்ல தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சித் தாங்க. இவரை பொறுத்தளவுல ஒரு செய்தி வாசிப்பாளர். போன சீசன்லயே இவர் கண்டிப்பா உள்ள போவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் சில பல காரணங்கள் காரணமா போன சீசன்ல வாய்ப்பு கிடைக்கல. இந்த சீசன்ல கன்ஃபார்மா உள்ள போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திக் குமார் தாங்க. இவரை பொறுத்தளவுல சுசித்ராவோட எக்ஸ் கணவர் அப்படின்னு சொல்லலாம். இவரும் ஒரு நடிகர் தான். இவரும் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா ஏழாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தீபக் தாங்க. இவருக்கும் அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. சீரியல் பாக்குற எல்லாருக்குமே இவரை தெரிஞ்சிருக்கும். பல வருஷங்களா சீரியல்ல ஹீரோவா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா இவர் நடிச்ச தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியல் வந்து மெகா ஹிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல எட்டாவதா இருக்கிற நபர் கோகுல்நாத் தாங்க. இவரை பொறுத்தளவுல டான்ஸ் மாஸ்டர், அது மட்டும் இல்லாம மல்டி டேலண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். சும்மாலாம் சொல்லலாம்னு சொல்ல, அவரை பொறுத்தளவுல இருபது கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவருமே இந்த சீசன்ல கன்ஃபார்ம் தான்ப்பா. இவர் கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. இவருக்கும் அதிகப்படியா வாய்ப்புகள் மறுக்கப்படுது. அதனால வாய்ப்புக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததா இதே லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல பப்ளு பிருத்திவிராஜ் இருக்கிறாருங்க. இவரை பொறுத்தளவுல கன்ஃபார்ம் லிஸ்ட்ல தான்ப்பா இருக்கிறாரு. இவருமே Bigg Boss வீட்டுக்குள்ள நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள போறதா சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல பத்தாவதா இருக்கிற நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வாகேசன், இவரை பொறுத்தளவுல இவருக்கு அறிமுகம் தேவை கிடையாதுங்க. சோசியல் மீடியா பக்கத்துல எந்த பக்கத்தை திறந்தாலும் இவரோட பாடல்கள் தான் மெகா ஹிட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பக்தி பாடலை இவர் ராப் பாடுற விதம் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். இவரை பொறுத்தளவுல இவர் ஒரு இலங்கை தமிழர். கடந்த சீசன்கள்ல எப்படி லாஸ்லியா ஜனனி வந்தாங்களோ அதே மாதிரி இந்த சீசன்ல வாகேசன் வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினோராவதா இருக்கிற நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வினோத் தாங்க. இவரை பொறுத்தளவுல தென்றல் வந்து என்னை தொட அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோவா பண்ணாரு. இவருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர் தான். இவரை பொறுத்தளவுல இவருமே சோசியல் மீடியா பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஜிபி முத்து மாதிரி தாங்க. என்ன எப்படினாலும் கழுவி ஊத்துங்கப்பா, நான் ட்ரெண்டானா போதும் அப்படிங்கிற கேட்டகரியில ஒரு நபர் தான் இவர். Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பெண் போட்டியாளர்கள். பெண்கள் லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தர்ஷா குப்தா தான். பல சீசனா தர்ஷா குப்தா உள்ள வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த சீசன்ல கண்டிப்பா தர்ஷா குப்தா உள்ள இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல நடிச்சு ஃப்ரேம் ஆனாங்களோ இல்லையோ, போட்டோ போட்டு கிளாமரான போட்டோ போட்டு ஃப்ரேம் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்குன்னு Instagramல அஞ்சு மணி குரூப்னு ஒரு குரூப்பே இருக்குது. அந்த அளவு இவங்களோட போட்டோவுக்கு லைக் அண்ட் ஷேர் பறந்துகிட்டு இருக்கும். எப்பண்டா போஸ்ட போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி காத்து கிடக்கிற ஃபேன் பட்டாளமே இருக்குது. அந்த வகையில Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜோயா தாங்க. ஜோயாவை பொறுத்தளவுல ஜோயா வந்து குக் வித் கோமாளில கலக்குனாங்க. அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்குது. அவங்களுமே இந்த சீசன்ல கன்ஃபார்மா போறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவங்களை பொறுத்தளவுல டிடிஎஃப் வாசனோட காதலி அப்படின்னு சொல்லலாம். டிடிஎஃப் வாசனும் உள்ள போறதா ஒரு ரூமர் இருக்குது. ஆனா டிடிஎஃப் வாசன் வந்து வெளியே இருக்கிற பிரச்சனையே தாங்க முடியல, இனி உள்ள போய் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுமா, அதனால நான் வரலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஃபரீனாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்களாங்க. ஃபரீனாவை பொறுத்தளவுல இவங்களுமே பாரதி கண்ணம்மா சீரியல்ல வில்லி கேரக்டர் பண்ணாங்க. ரொம்பவே போல்டான பர்சன் தான். இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே பெண்கள் லிஸ்ட்ல அடுத்ததா யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யா துரைசாமி தாங்க. இவங்களுமே குக் வித் கோமாளில ரொம்பவே பிரேம் ஆனவங்க தான். இந்த வாரம் தான் அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போறாங்க. அதுலயும் குறிப்பா இவங்களை பொறுத்தளவுல மாரி செல்வராஜ் இயக்கத்துல நடிச்ச வாழை அப்படிங்கிற படம் மெகா ஹிட் அப்படின்னு சொல்லலாம். இவங்களும் Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டிப்பா இந்த சீசன்ல போறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்தது இந்த லிஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜயகுமார் மகள் ஸ்ரீதேவியும் இந்த சீசன்ல வர்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸ்ரீதேவியை பொறுத்தளவுல கடந்த சீசன்லயே உள்ள போவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் தான் இந்த சீசன்ல கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறாங்கப்பா, கண்டிப்பா இந்த சீசன்ல உள்ள போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா விஜே அஞ்சனா இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுல சன் மியூசிக்ல விஜேவா இருந்தாங்க. வேற லெவல். இவங்க விஜே பண்ற ஷோவை பாக்குறதுக்குன்னே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருந்தாங்க. நைன்டிஸ் கிட்ஸோட கிரஷ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல கடைசியில இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாக்கியலட்சுமி சீரியல்ல அமிர்தா அப்படிங்கிற கேரக்டரை பண்ண அக்ஷதாவும் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. உண்மையாவே இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது வேற லெவல் போட்டியாளர்கள் இந்த சீசன் தெறிக்க விட போறாங்கப்பா அப்படின்னு சொல்லணும்னு ஆசைதாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. என்னப்பா எல்லாமே விஜய் டிவி ப்ராடக்டா இருக்குது, அதுவும் சீரியல் ஆக்டர் தானப்பா நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாவே Bigg Boss நிகழ்ச்சிக்கு தான் ஆடிஷன் நடத்துனீங்களா, இல்லைன்னா சீரியல் எதுவும் எடுக்க போறீங்களாப்பா? அப்ப இந்த சீசன் வந்து ஸ்கிரிப்டட் ஷோவா தான் இருக்க போகுதா அப்படிங்கிற பல கேள்விகளை நமக்குள்ள எழுப்புது அப்படின்னு சொல்லாங்க. கண்டிப்பா விஜய் டிவியை பொறுத்தளவுல அவங்களோட ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அஞ்சாவது சீசன் பார்த்தாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், அபிஷேக் கூட சேர்ந்துகிட்டு பிரியங்கா வில்லத்தனமா பல வேலைகள் பண்ணாங்க. ஆனா அபிஷேக்கை மட்டும் கலட்டி விட்டுட்டு பிரியங்காவை எந்த அளவு ப்ரொடக்ட் பண்ணானுங்க விஜய் டிவி அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல அதிகப்படியா விஜய் டிவி பிரபலங்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்க பேர் கெட்டு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக மாட்டினவனெல்லாம் வச்சு செஞ்சிருவாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் லிஸ்ட்டை பார்க்கும்போது அந்த அளவு பெரிய அபிப்பிராயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சீசனை விஜய் சேதுபதி எப்படி தொகுத்து வழங்க போறாரு, ஸ்டார்டிங்ல இருந்தே ஷோவை எப்படி கொண்டு போக போறாங்க, டாஸ்க் எந்த மாதிரி கொடுக்க போறாங்க அப்படிங்கறது தாங்க மெயினா இந்த ஷோவை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லலாம். டாஸ்க் ஹெவியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா போட்டிகள் வரும், சண்டைகள் வரும், புரணி பேசுவாங்க. இதனாலேயே பல சர்ச்சைகள் வெடிக்கும். என்ன இருந்தாலும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குற உங்களை பொறுத்தளவுல இந்த இருபது பேர்ல உங்க ஃபேவரட் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.